ஒரு அண்டா மாட்டுக்கார தம்பி, மொட்டை தம்பி, நீ நல்லா இருக்க, மாடு நல்லா இல்லடா. 6 மணி மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு dressing table. Tie tie super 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 super. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு தம்பி, ஒரு ஆள் மட்டும் பிடிங்க, ஒரு ஆள் பிடி. பரத் மாடியா, பரத் பிரதர்ஸ் மாடு, ஒரு ஆள் பிடி. ஐயா ஐயா, ஏப்பா ஆறு சொடுத்துடைய மாடு மாட்டுக்கு? ஏப்பா ஆறு தோப்பு விட்டு உழணும்னா சொல்லுங்கப்பா, உழுது விட்டுருவான் ஓசியாவே. ஆகா, மல்லிகை போச்சு பொம்பளை பிள்ளைங்க மாதிரி நல்லா சோடிச்சு கொண்டு வந்திருக்காங்கப்பா. நல்ல ரசனை. மாடு வெட்டி விடுது. விருதுநகர் மாடும் உளுந்திமடை SK Sriram KTR கருப்சியா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கணேஷ் கருப்பையா வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Super super. ஒரு குக்கர், குக்கரு. ஆஹா, மாடு பிடிக்கிறதுக்கு ஆள் இல்ல. ஒரு மாட்டை பிடிக்கிறதுனா மாட்டு இடுப்பு பிடிக்கிறேன், லூசு போய. ஏன்னா மாடு துப்படி என்னடா பண்றாங்க? ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி. சரியான பேரடா, பயமாவும் இருக்குது கிட்ட போக அவனுக்கு. மாடு வெட்டி விடுறது பாண்டி சார்பாக பாவிடமருதூர் SK Kumar நினைவாக. மாட்டின் பேர் தளபதி. ஒரு ஆள் ஆளுடா, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான் பிடிக்கணும், விட்டுறாத. ஆறுமை ஆறுமை. வேற ஆள் யாரும் தொந்தரவு பண்ணாங்க. மாட்டை விட்டு விலகுனா சேர்க்க மாட்டேன். விட்டுறா தம்பி. அழகா கழுத்தை பிடிக்க கூடாது, கழுத்தை பிடிச்சா செல்லாது, விட்டுறாத. துக்குல மட்டும் பிடி. ஏய், வேற ஆள் தொந்தரவு பண்ணாதப்பா. லட்சுமி ஸ்டோர் வழங்கும் ஒரு சேலை, ஒரு குக்கர். ஒரு நிமிஷம். பிச்சை வழங்கும் ஒரு அண்டா, ஒரு சேலை. அன்பான வேண்டுகோள், ஆறு தள்ளுபடியாலும் போடக்கூடாது. ஏய் கொம்பு விடாதே, இதுடா குடுமி தம்பி. ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி. 8 போடுனா அது 7.5 போட்டுருச்சு. உனக்கு ஒரு அழகா, tie tie tie, super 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 super. விட்றா தம்பி. அருமை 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 அருமை. ரெண்டு சுத்தி சுத்திட்டீங்க, ரெண்டு சுத்தி சுத்தியாச்சு, விட்டுறாங்க. அருமை அருமை, விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க. அருமை அருமை அருமை. Super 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 super. அருமை அருமை.
தம்பி 79.
மாடு பிடிங்க மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கணேஷ் கருப்பையா வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். என்னடா நடக்குது டேய்? 1 2 3 4 5 6 7 8 9 10. ஏழு. மாட்டின் மேல் பீமா கொடூரமா. ஒரு குக்கரியா, ஒரு குக்கர். ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி மாட்டில் இருந்துக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்தாத, பொதுக்குழுவாடா. ஒரு ஆள் பிடியா. 1 2 3 4.
அடுத்து வெளிச்சநத்தம் அனுப்பிரதா. மாட்டின் பெயர் மருது. இப்ப வருது ஐராவதம் பிச்சை வழங்க ஒரு வெள்ளி காசு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பா ஒரு பெரிய அண்டா.
அழகா அப்புறம் அடடடடடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா பிடிச்சிருக்க, விட்டுறாத. அருமையா பிடிச்சிருக்க, விட்டுறாத. நல்லா பிடிச்சிருக்க தம்பி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். நல்லா பிடி, தப்பு இல்ல. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அப்ப மாறிட்டேன் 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 மாறிட்டேன். மங்கதேவன் படி நொறுக்க முடியா? அழகா அற்புதம். நல்லா பிடிக்க, தொட்டு போக கூடாது. புடி. அற்புதமா பிடிச்சா தம்பி, நல்லா பிடிச்சிக்கிற. ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா, ஒரே ஒரு புடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஒரு குக்கர் வாங்க. மதுரை மாவட்டம் தேவசேரி சமய முருகன் மாடுப்பா. சமய முருகன் மாடு. மதுரை மாவட்டம் தேவசேரி சமய முருகன் மாடு. மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருத்தா வழங்க ஒரு கட்டிலியா நொறுக்க போது. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் விடு தம்பி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் விடு, விடு தம்பி. வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. மாடு வெற்றி பெற்றது. ஒரு தபா, ஒரு குக்கர், ஒரு தபா. ஒரு ஆள் விட்டு, ஒரு ஆள் விடு தம்பி. சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா பிடிச்சிருக்க. மாடு பிடிக்க தம்பி. அண்ணே ஏன் அழுத்து விட்டுறேன், வீரர் அழுத்து விட்டுறேன். நல்லா பிடிச்சிக்க, விட்டுறாத. அருமையா பிடிச்சிக்க. ஒரு புடி, இந்த ஒரே ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீர தமிழச்சி மாடுப்பா. வீர தமிழச்சி சரண்யா நினைவாக கரகின் விசுவாசிகள் நெடுங்குளம். ஒரு தபா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், விடு தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பல பல பரிசு கிடையாது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் விட்டு தம்பி. அற்புதமா பிடிச்சிருக்காங்க தம்பி, விட்டுறாத. நல்லா பிடிச்சிருக்க, சிரிச்சுக்கிட்டே பிடிக்கிறாயா. நான் ஒரு புடி எக்ஸ்ட்ரா. வாழ பிடிக்கானே. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். விருதுநகர் மாவட்டம் ஒரு குக்கரு, ஒரு தபா. தம்படிக்கு அஜித் மாடு சிவனாகி. அழகா பாப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள். அழகா நல்லா பிடிக்கணும். தொழில் போகக்கூடாது. சூப்பரா பிடிச்சிருக்க, நல்லா பிடிச்சிருக்க. விட்டுறா தம்பி, விட்டீரா போச்சு, என்ன குறை சொல்லக்கூடாது. வீராருங்க என்னது? தூக்குப்பா தூக்குப்பா. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு அருண் சார்பாக வந்தது. SSLF தொழிலதிபர் சக்திவேல் சார்பாக ஒரு அண்டா. நல்லா பிடிச்சிருக்க, சூப்பர் விட்டுறாத. விட்டியதா போச்சு, என்ன குறை சொல்லக்கூடாது. நல்லா பிடிச்சிருக்க, அருமையா பிடிச்சிருக்க. ஒரு புடி எக்ஸ்ட்ரா. வீரர் வீரர் எஸ் அழகா கடையா பிறகுதா சூப்பரா நோய்க்கிறா. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத. நல்லா யாரு தம்பி, யாரு அது? அப்படியே வெளியேட்டுப்பா. ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் அவுத்தாச்சுனே. அழகுடா, சூப்பர். அந்த ஒரு மணி இருங்க. நல்லா பிடிச்சிக்க, விட்டுறாத. நல்லா பிடிச்சிருக்க, சூப்பர். அழகுடா, அற்புதம். நல்லா பிடிச்சிக்க, நல்லா தெம்பா புடி. சூப்பர் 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 சூப்பர். சரி தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ராஜாங்க மாடு PR ஐயா வணக்கம். ஒரு அண்டா இப்ப போன நீ வேற. அழகா அற்புதம் சூப்பர் மாதிரியா. அடடடடடடடா. நெருப்பு கட்டையெல்லாம் போக்குறியா.
Super super super. ஏய், ஏப்பா பண்றியா?
பேர் அம்பலம். அழகுடா அழகுடா. டை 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 நொறுக்குடா. மாட்டுக்காரர்களே ஓட்ட. அருமை அருமை. சூப்பர் சூப்பர். ஆச்சா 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 ஆச்சா. Super super super. Puliyampatti போய் வந்துட்டியான். அருமை அருமை அருமை. மாடு பிடித்தமுடி ஆரிய ராமமூர்த்தி ஐயா காலை மாடு. தம்பி ஒரு ஆள் பிடிக்கலப்பா, கீரை மாத்திட்டாங்கப்பா. மாடு சூர அழகன் அழகா. ஒரு குக்கரு ஒரு குக்கரு. அருமை அருமை அருமை. விட்டா தம்பி. ஆறுமடா ஆறுமடா. குள்ளாலாம் பறக்குது. மாடு வெட்டி வெட்டுறது, மாடு வெட்டி வெட்டுறது தம்பி, மாடு வெட்டி வெட்டுறது போட்டுருப்பா. மாடு வெட்டி வெட்டுறது. விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் ஏகே பிரஸ் மாடு. ஒரு அண்டா ஒரு அண்டா. Super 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 super. அருமை அருமை அருமடா. புளியம்பட்டி போய் வந்துட்டியா. மாடு புடி மாடுப்பா. மாதவரம் அம்பலகாரன்பட்டி பிகேஎஸ் தவிடனுக்கு தாவிடன் போட்டிருக்காங்க. அதன் அஞ்சானந்தன் சார்பாக வந்த மாடியா ராம்பிரஸ் காளி. டை டை சூப்பர் சூப்பர். டேய் எங்கடா போய் பிடிக்கிற? டேய் டேய் நீ போய் வீட்டுல போய் பிடிடா மாட்டேன். இல்ல அதுக்கு இல்ல, அவன் மாட்டுக்காரி சரி தப்பிட்டேன். டேய் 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 மாடு லூசு போயிடலாம். இந்த மாட்டுக்கு ஒரு டபா. Super super. டேய் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் விட்டா தம்பி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பி ஆர் சார்பாக அந்த குக்கர் இருப்பான். இந்தியன் ஸ்டோர் சார்பாக மேலராங்கியம் வீரமணி மாரியா, வீரமணி வினித் மாடு. ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டு. சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, விட்றாத விட்றாத விட்றா தம்பி, விட்றாதே தம்பி. மாடு பிடி மாடுவா போகிற மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத. குண்டு தம்பி, டே குண்டு ஒன்னே சமக்கமா தான் தாண்டா விழுந்து. ராதா மாடு கோச்சுக்கிறாங்க. ஜாதிடர் மாவீரன் எஸ் கே சதீஷ் சார்பாக மேலூர் கொடு. ஒரு ஆள் பிடி. அழகா டை டை ஜெயராமன் மாடு. ஒரு cooker. Super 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 super. அருமை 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 அருமை. விட்டாங்க தம்பி. இன்னும் கொஞ்சம் தொட்டப்பார் தொட்டப்பார். அழகா ஒரு குக்கரு ஒரு குக்கரு ஒரு அப்படி. ஆச்சா ஆச்சா ஆச்சா. Super super super. அருமை அருமை. விட்றா தம்பி, தம்பி விட்றாத. புளியம்பட்டி ஓய் வந்துட்டான். மாடு பிடி மாடு தம்பி. ஒரு வெள்ளி காசு ஒரு குக்கரு.
Super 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 super. அருமையா. டை டை டை. நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்தியனை வழங்கும் ரொக்க பரிசு. மாடு அருமையான மாடு, அருமையான புடி. தம்பி விட்டுறாங்க தம்பி, இங்க முத பிடிச்சிருக்கா விட்டுறாங்க. 1000 ரூபாய் ரொக்க பரிசோட சாட்டி இருக்கீங்க நீங்க. 1 2 3, ஏன் காலை பின்னிடக்கூடாது. 4 5 6 7 8, இல்ல நான் காலை பின்னல தம்பி. 9 10 தன்னத்துட்டு. ஆத்தாடி ஆத்தா, என்ன ஒரு கோபம். Just miss.
தெரியுதாப்பா?
Super super super. விட்டுறாங்க தம்பி, ஒரு ஆள் போ, விட்டுறாத.
மாடு.